அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா, ஒரு திராவிட தலித்திய தங்கை பெரியாரையும் அம்பேத்கரையும் தன்னுடைய கொள்கைவாதி அப்படின்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு தங்கை வந்து தேவர் அவர்களை பத்தி பேசியிருக்காங்க. என்ன பெருசெல்லாம் சொன்னாங்க, சொன்னபடி நின்னாங்க. அந்த பாட்டை மேற்கோள் காட்டி இந்த பெருசு என்னன்னு சொன்னபடி நின்றாரு அப்படின்னு வந்து ஏகத்தலமா பேசியிருக்காங்க. உங்களுக்கு திராவிடம்னாவே தெரியும், இருட்டு திருட்டு உருட்டு. அவர்கள் வந்து நம்ம தமிழ் தமிழ் ஆளுமைகள் காமராஜரை பத்தியோ தேவரை பத்தியோ இப்ப இமானுவேல் சாரை பத்தியோ அல்லது நம்ம மன்னர்கள் ராஜராஜ சோழனை பத்தி எதுனாலும் கண்டபடிக்கு பேசலாம். நம்ம கடவுள்கள் முருகனை பத்தியும் நடராஜன் நடனை பத்தியும் எதுனாலும் பேசலாம். ஏன்னா அவங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கு. ஆனா நம்ம பேசணும்னா நீ இவரு பெரியாரை பத்தி சீதை மைந்தன் பேசினா உடனே கைது, ஏகலைவன் பேசினா உடனே கைது, சவுக்கு சங்கர் விமர்சனம் பண்ணா உடனே கைது, ட்விட்டர் போட்டா கைது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அதனால நம்ம வந்து இதுதான் வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரமா இருக்கு. சரி, இதை பத்தி நம்ம பேசிடுவோம். அந்த அக்கா தங்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
சொன்னபடி நின்னாங்க அப்படின்னு காலையில இருந்து அந்த பாட்டு காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சொன்னபடி நின்ன பெருசுங்க வந்து ரெண்டே ரெண்டு தான். அதுவும் இந்தியால குறிப்பிட்ட அந்த ரெண்டு பேர் தான் சொன்னபடி நின்னாங்க, நின்னபடி சொன்னாங்க கடைசி வரைக்கும். அது யாருன்னா ஒண்ணு பெரியாரு, இன்னொன்னு வந்து அம்பேத்கர்.
தேவர் அவர்கள் வந்து சொன்னபடி நிக்கல அப்படி தேவர் அவர்கள் வந்து சொன்னபடி நிக்கலைன்னு அக்கா என்ன சொல்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. தேவர் அவர்கள் வந்து வாழ்க்கையில சொன்ன சொல் மாறவில்லை அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து என்னைக்குமே ஒண்ணுக்கு முன்ன முரணா பேசினது இல்லை. இந்த பெரியார்வாதி மாதிரி இன்னைக்கு ஒண்ணு பேசிட்டு நாளைக்கு ஒண்ணு பேசல. அவர் அப்படி என்னென்ன பேசியிருக்காருன்னு அப்புறம் பார்ப்போம். தேவர் அவர்கள் வந்து தங்கை வந்து என்ன சொல்றாங்க, அவர் வந்து ஜாதியவாதி, எல்லாரும் சொல்றது வந்து ஜாதியவாதி அப்படின்ற முத்திரையை வந்து தொடர்ந்து இங்க உள்ள தலித்தியவாதிகள் திராவிடவாதி முத்திரை குத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் பல முறை விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஏப்பா பட்டியல் சமூக மக்கள் கோயிலுக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு எதிர்ப்பு வந்த போது அந்த எதிர்ப்பை எதிர்த்து முதல் முதலில் குரல் கொடுத்தவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். இங்க மட்டும் இல்ல, கமுதியிலையும் பட்டியல் சமூக மக்களை ஆலய பிரவேசத்துக்குள்ள அழைத்து சென்றிருக்கிறாங்க நேரடியா அப்படின்னு சொல்லிட்டோம். தன்னோட நிலங்களை இதுல உங்க பல்வேறு பிரச்சனை, உங்க நிலங்களை எவ்வளவு கொடுத்தீங்க, உங்க சமூகத்தை கொடுத்தீங்க அப்படின்னு எதை கொடுத்துருக்காரு இல்லையா, ரெண்டு சமூகத்துக்குனாலும் கொடுத்துருக்காருல, மற்ற பிள்ளைமார் சமூகத்துக்கு கொடுத்தோம்னு சொல்றாங்க, கொடுத்துருக்காருல. இங்க உங்க தலைவர் மாதிரி சொத்து வேற ஆள் பேர் கூட திருமணம் பண்ணாரா? ஒரு நாள் கூட அவருடைய மேடை பேச்சுக்களையோ அல்லது சட்டமன்ற உரைகளையோ நாடாளுமன்ற உரைகளோ மற்ற சமுதாய மக்களை தலைவரோ பேசினதா நம்மளுக்கு எந்த தரவும் கிடைக்கல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அவர் அவர் ஆரம்பிச்ச பார்வர்ட் பிளாக் கட்சி, சரிங்களா, நேதாஜி ஆரம்பிச்ச இந்திய அகில அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியோட மாநிலம் இங்க இருந்தாங்கல்ல, அதுல பட்டியல் சமூக மக்கள் குடும்பம் தேவேந்திர வேளாளர் சமூக மக்களுக்கு தான் வந்து ஆஹ் நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. முதல் முதல் இன்னைக்கு நம்ம எழுபது ஆண்டு காலம் ஆகியும் வந்து திராவிடம் வந்து பொது தொகுதிக்கு வந்து இப்ப ஆதி தமிழ் குடிகளை வந்து நிப்பாட்ட மாட்டது. ஆனா அன்னைக்கே அவர் வந்து மெய்யப்பன் அப்படின்ற ஒரு அருந்ததியரை வந்து பொது தொகுதியில நிப்பாட்டி வச்சிருக்காரு ஐயா தேவரையர். இந்த மாதிரி புரட்சி செய்தவர். சரி, இவங்க வந்துரும் இமானுவேல் சேகரனோட கொலைக்கு வந்துரும். எல்லா பேரும் இமானுவேல் சேகரன் கொலை சொல்லும் போது நம்ம சொல்லிட்டோம், muthukulathur கலவரம் யார் காரணம், இதை வாங்கி படிங்க அப்படின்னு தொடர்ச்சியா வந்து இவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஐயா தினகரன் எழுதினது அல்லது வேற புஸ்தகம் எழுதின வச்சுக்கிட்டு இல்ல இப்படிதான் இருக்கு அப்படிதான் இருக்குன்றாங்க. அதாவதுங்க ஒரே ஜாதிக்குள்ளேயே ஒரே கட்சி வேற வேற கட்சி நிற்கும் போது வெட்டிக்கிட்டு குதிக்கிட்டு சாகுறாங்க. இங்க ஜாதியை காட்டிலும் கட்சியுடைய அபிமானத்துக்காண்டி ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாதிரி எழுதுவாங்க. ஆனா உங்களுக்கு வேணும்னா நான் காப்பி இருக்கு என்கிட்ட, ஆஹ் கோர்ட் ஆர்டர் அந்த நடந்துச்சுல விஷயங்கள் நடந்துச்சுல, அந்த அங்க என்ன நடந்துச்சு அதை அதை பத்தின எல்லா டீட்டெயிலும் நம்மகிட்ட இருக்கு. என்னென்ன விவாதங்கள் நடந்துச்சு, வாதி பிரதிவாதி என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து இவங்க என்னெல்லாம் என்னென்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, தேவர் அவர்கள் வந்து அந்த அமைதி பேச்சுவார்த்தை நடந்துச்சுல, ஆக்சுவலாக வந்து அமைதி பேச்சுவார்த்தையில வந்து இந்த இந்த தலித்தவாதிகள் பூரா என்ன பரப்புறாங்கன்னா, தேவர் அவர்கள் வந்து வர்ற மாதிரியும் இமானுவேல் சார் வந்து கால் மேல கால் போட்டு உட்கார்ற மாதிரியும் அப்படின்ட்டு ஒரு செட்டப் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கூட ஏதோ இந்த யாரு பழைய நடிகர் ரகுவரனையும் பிரகாசராசையும் போட்டு நிறைய டப்பிங்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்டா அங்க நடந்தது மூணு டீமா நடந்துச்சு. ஒண்ணு நாடார் சமூக மக்கள் சார்பா ஒரு கமிட்டி, அங்கிட்டு வேலுசாமி நாடார் அவங்க ஒரு டீமு, இங்கிட்டு மறவர் சமூக அவங்க சார்பா வந்து இங்க சசிவர்ண தேவர் இருக்காரு, தேவர் கலந்துக்கிட்டாங்க. இங்கிட்டு பட்டியல் மக்கள் சபை சார்பா வந்து இமானுவேல் சேகரனார், தேவேந்திர வேளாளர்கள் சார்பா வந்து இமானுவேல் சேகரனார், பீட்டர் பெருமாள், கர்ணன், இப்படி அவங்க கலந்துக்கிட்டாங்க. இவங்க வரும்போது எந்திரிச்சு நிக்கிறதுக்கு அங்க வாய்ப்பு இல்லை. கடைசியில வந்து என்ன தேவரவர் வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஏங்க இது வந்து அஹ் இரண்டு கட்சி, பார்வேர்டு அண்ட் காங்கிரஸ் கட்சினா நானும் கையெழுத்து போறேன், எல்லாரும் கையெழுத்து போட்டோம். ஆனா சாதிய ரீதியா இது வந்து மறவர் விஸ் தேவேந்திர குல வேளாளருடைய பிரச்சனை மாதிரி நீங்க கொண்டு போய் இதுல கையெழுத்து போறதா நான் எப்படி அனைத்து மக்களுடைய ஓட்டுக்கு வா ஓட்டுகளையும் வாங்கி ஆஹ் வெற்றி பெற்ற நான் எப்படி ஒரு சாதியினுடைய பிரதிநிதியா இதுல கையெழுத்து போட முடியும், நான் போட முடியாது அப்படின்ற வார்த்தை என்னன்னு சொன்னாதான் பதிவு பண்ணியிருக்காங்க. இதை வந்து அங்க கோர்ட்ல வந்து அந்த பீஸ் கமிட்டி நடத்தின அந்த மாவட்ட கலெக்டர் பணிக்கர் சொல்லியிருக்காங்க, டிஎஸ்பி சொல்லியிருக்காங்க. ஏங்க இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கூட யோசனை பண்ணி பார்க்க மாட்டீங்களா? எப்படி ஒருத்தர் சொல்றான்னு சொன்னா அவரு பிரவேசி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வார்த்தைகள் ஏதாச்சும் பயன்படுத்தியிருக்காரா, மற்ற சமுதாய மக்களுக்கு எதிராக ஏதாச்சும் பேசியிருக்காரா அப்படின்னு நீங்க பார்க்க மாட்டீங்களா? சரி அதை விடுங்க. அங்க வந்து பட்டி சமூக மக்கள் இமானுவேல் சேகரனோட இன்னும் ரெண்டு மூணு பேர் பெருமாள் பீட்டர் கலந்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா கம்பர் கலந்துகிட்டு இருக்காங்க, மாணிக்கம், நாலு பேர் பிரிஞ்சு கலந்துக்கிட்டாங்க அங்க தேவேந்திர வேளாளர்கள் சார்பா. அவங்க ஏதாச்சும் கோர்ட்ல வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா, இந்த மாதிரி தேவர ஐயா வந்து ஆஹ் இமானுவேல் சேகரன் வந்து இப்படி பேசினாரு, அல்லது தேவரையா வரும்போது இமானுவேல் சேகரன் வந்து கால் மேல கால் போட்டு உட்காந்து, அவங்களாம் எந்த ஒரு வாதமும் சொல்லலையே. ஏன் நீங்களா ஒரு புது புது கற்பனை வாதங்கள் சொல்றதுக்கு போயிட்டு நம்மளா போய் எதுக்கு எல்லா நம்ம தேவேந்திர வேலை சமூக மக்களை தான் நானும் சொல்றேன். அந்த தங்கை பேசியிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாரும் போய் சப்போர்ட் பண்றீங்க. அவங்களோட நோக்கம் என்ன, இந்த திராவிடர்களோட நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கிறீங்க. தொடர்ந்து நம்ம தமிழர்களுடைய வரலாற்றை அழிப்பது, தமிழ் தலைவருடைய வரலாற்றை வந்து கேலி செய்வது இன்னும் பாருங்க தொடர்ந்துகிட்டு இருக்கு. இது வந்து தேவருக்கு மட்டும் இல்ல, தொடர்ந்து அஹ் ஐயா கா காமராசரை வந்து பெ பெண் விஷயமா தொடர்ந்து தமிழர்களை வந்து ஒண்ணு பொம்பளை பொறியா காட்டுவாங்க, இல்லைன்னா ரவுடியா காட்டுவாங்க, இல்லைன்னா சாதி வெறினா காட்டுவாங்க, இல்லைன்னா பார்ப்பனனுக்கு அடிவரடியா காட்டுவாங்க. இன்னும் பாருங்க இன்னைக்கு எவ்வளவு அந்த அதே அந்த தமிழர் தலைவர்கள் வரும்போது பாருங்க, ஒண்ணு சாதி அடையாளத்துல கொண்டு வாங்க, இல்லைன்னா பெண்கள் அடையாளத்துல கொண்டு போய் பெண்கள் வீக்னஸ் மாதிரி கொண்டு காட்டுவாங்க, இல்லைன்னா இல்லைன்னா ரவுடிகள் மாதிரி காட்டுவாங்க. இதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்க இந்த திராவிடத்தோட சதியை புரிஞ்சுக்கிறீங்க சரிங்களா உறவுகளே. இது போன்ற காணொலிகளுக்கு நீங்க ஆதரவு கொடுக்காதீங்க. அவங்களோட நோக்கத்துக்கு நீங்க தீனி போற மாதிரி இருக்கு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அடுத்து என்னன்னு சொல்றேன், இதுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு. இன்னொன்னு, தேவர் அவர்கள் வந்து இன்னும் சாதியவாதி இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்த கலவரம் முடிஞ்ச இந்த பிரச்சனை முடிக்குது. கோர்ட்ல ஒன்றரை வருஷம் கழிச்சு நிரபராதி விடுதலை விடுவிக்கப்படுறாரு. திரும்பி தேர்தலை சந்திக்கிறாரு, திரும்பி அதே தொகுதியில வெற்றி பெறாரு. இதே தேவேந்திர குல மக்கள் எல்லாம் தான் ஓட்டு போட்டு அவரை வந்து பிரதிநிதி ஆக்கியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறாம நம்ம தொடர்ந்து வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கோம். நான் சொன்ன மாதிரி இவங்களோட நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கிறோங்க. தொடர்ந்து நம்ம வந்து ஒற்றுமை இல்லாம ஆக்குறது. இந்த இந்த கொலையை பத்தி கண்டிப்பா ஏன் பேசுறாங்கன்னா, இதுல மூணு சமூகம் வந்து தொடர்புபடுத்திருக்காங்க. உம் தமிழ் தேவர், நாடார் சமூகம், தேவேந்திர வேளாளர் சமூகம். இரு மூணு சமூகம் பெரும்பான்மை சமூகம் தனி தமிழ். இந்த மூணு வந்து ஒண்ணு சேர்ந்துடக்கூடாது. ஏன்னா இந்த இந்த இதை பத்தி பேசினா தேவருக்கு கரும்புள்ளி ஆகுது, அங்கிட்டு காமராஜருக்கு நாடார் சமூக மக்களுடைய மனசுலையும் கொஞ்சம் இதாகுது, இங்கிட்டு தேவேந்திர குல வேளாளர் மனசுலையும் வந்து ஒரு வன்மத்தை விதைக்கிறோம். அப்ப மூணு ஒரு மனசுலையும் வன்மத்தை விதைக்கிறோமா? அப்ப அவங்க அவங்க எடுக்கக்கூடிய ஆயுதத்துக்கு நம்ம பலியாகி நம்ம ஒற்றுமை இல்லாம போயிடுறோம். நம்ம அதிகாரத்தில் இருந்தா இன்னைக்கு பாருங்க, தொடர்ந்து பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அந்த தங்கை சொல்றாங்க, ஒற்று அதாவது சொன்ன சொல்லு மாறாத தலைவர் வந்து எங்க கா அம்பேத்கரும் பெரியாரும் தான் அப்படின்னு. பெரியாருக்கு முதல்ல வந்துருவோம், பெரியாரு சாதி ஒழிப்புக்காண்டி பாடுபட்டாருன்னு சொல்லுவாங்க, இங்க இருந்து வைக்கத்துல போய் பாடுபட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அவர் என்ன பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணல. இதே க இதே மீனாட்சி அம்மன் ஆலய பிரசத்துல பிரச்சனை வந்த ஒரு தேவர் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்கல்ல. ஆனா ஏன் வந்து பெரியாருடைய நிலைப்பாடு என்ன அதுல? ஒண்ணும் இல்ல. சரி, இதே வந்து என்ன சொல்றாங்க எல்லாரும், ஆஹ் இமானு இமானுவேல் கொலை வழக்குல வந்து தேவர் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு என்ன சொல்றாரு, ஆஹ் சாதி வரியை வளர்த்து மற்ற சாதிகளை அடக்கி தனிக்காட்டு ராஜாவாக இருந்து தனிக்காட்டு ராஜாவாக இருந்து வந்தால் ஆஹ் சாதி வகுப்புக்காரரை நம்ம வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, கைது செஞ்சது வந்து சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரியில என்ன சொல்றாரு, தேவர் சிறைவாசத்தை நாமும் விரும்பவில்லை. மேல தேவரை கைது செய்யுங்கன்னு சொல்றீங்க, கீழே நாமும் விரும்பவில்லைன்னு சொல்றீங்க, இதுல எதிரா உண்மை? அங்க ஏணி சின்னத்துக்கு ஒரு குத்து, விவசாய சின்ன விவசாய சின்னத்துக்கு ஒரு குத்தா சொல்லுவாங்க இல்ல, பம்பர சின்னத்துக்கு ஒரு குத்து, இந்த வடிவேல் காமெடி வரும்ல, அது மாதிரி இதுலயே தெரியுது உங்க தலைவரோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு. அங்க ஒரு அங்க அதுல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, ரெண்டு பக்கம் ஒரு வாய் வைக்கிறாரு. இதோட இல்ல, சாதி ஒழிப்பை பத்தி பேசுவாங்களே, ஜாதி ஒழிப்புக்கு வந்து கேட்கறாங்க, ஏன் வந்து விலைவாசி ஏறி போச்சு, பருத்தி விலை ஏறிச்சுன்னு. இந்தந்த பெண்கள் ஜாதிக்கார பெண்கள்லாம் வந்து இப்ப பிளவுஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க, அதனாலதான் ஏறி போச்சு அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவர். திருக்குறளை மொத்தம் ஒப்பிட்டவர் திரும்பி திருக்குறளுக்கு மேல நடத்துறாரு. ஏன் டபுள் ஸ்டாண்ட் எடுத்தாரு? ஒரு தடவை இந்திக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாரு, ஒரு தடவை இந்திக்கு ஆதரவு தெரிவிப்பாரு, இந்திக்கு ஆதரவு தெரிவிப்பாரு, இந்திக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாரு. ஒரு பக்கத்து திரா ஒரு தடவை காங்கிரஸ் ஆதரிப்பாரு, ஒரு தடவை காங்கிரஸ் எதிர்ப்பாரு, ஒரு தடவை திராவிடத்தை கண்ணீர் துளி பசங்களை விஷயம் பேசுப்பாரு, அப்புறம் அங்கிட்டு வந்து என்னுடைய என்னுடைய தோழர்களே அப்படிங்கிற ஆதரவு கொடுப்பாரு. ஒரு பக்கத்து அம்பேத்கர் ஆதரிப்பாரு, ஒரு பக்கத்து அம்பேத்கர் எழுதின புத்தகத்தை எரிப்பாரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, muthukulathur க கலவரத்துக்கு உடனே அறிக்கை விட்ட தந்தை பெரியார் அவர்கள் வந்து கீழ்வெண்மணியில கூலியூருக்காண்டி போராடிய தொழிலாளர்கள் பதினெட்டு பேர் எரித்து கொல்லப்பட்ட போது எந்த ஒரு அறிக்கையும் விடல, கம்முன்னு இருந்தாரு. என்ன நிலைப்பாடு அவரோட நிலைப்பாடு? நீங்க அவர் ஒரு தலைவர்னு சொல்லி கொண்டு வரீங்க. அப்புறம் ஐயா அம்பேத்கரை பத்தி சொன்னாங்க. அவரு முதல்ல ஆதரிச்சு இன்று நீங்க சொல்லக்கூடிய அஹ் மதவாத கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக கட்சியுடைய தாய்க்களமான சனசங்க கட்சியோட தான் கூட்டணி வச்சு ஜெயிச்சாரு. அவரை நீங்க சொல்லக்கூடிய காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சியும் அவரோட கொள்கைகளை ஏற்கவே இல்லை. அவரை வந்து எப்படா அவரை வந்து இந்த அவர் அதிகாரத்துக்கு வரவங்க தடுக்கலாம்ன்ற வேலையையும் பண்ணாங்க. நீங்க எதிர்த்துக்கக்கூடிய பார்ப்பனர் தான், பா பார்ப்பனர் பேர அம்பேத்கரை தான் அவர் வச்சிருக்காரு, தன்னுடைய குரு பேரான அம்பேத்கரை. நீங்க சொல்ற சோகால்டு ஆண்ட பரம்பரை நீங்க கிண்டல் பண்ணி அதே ஆண்டபரை சேர்ந்த பரோடா மன்னர் தான் அம்பேத்கரை வந்து லண்டனுக்கு படிக்க அனுப்பிச்சாரு. நீங்க சொல்லக்கூடிய இன்னைக்கு ஆரிய எதிர்க்கக்கூடிய கோட்பாடை தான் அவர் ஆரியமே இல்லைன்னு சொல்லி பேசியிருந்தாரு ஐயா அம்பேத்கர். சட்டம் எழுதின அம்பேத்கர் அவர்களே வந்து என்னுடைய கைகள் கட்டப்பட்டிருந்தானே அப்படின்னு சொல்லி பேசினாரு. அப்ப கையில் கட்டப்பட்ட அப்ப யாருக்காண்டி சட்டம் எழுதினாரு? இன்னொன்னு பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா இன்னைக்கு வந்து அம்பேத்கர் ஐயா வந்து சட்டம் எழுதினாருன்னா, சட்டத்தை வந்து அம்பேத்கர் அவர்கள் மட்டும் எழுதவில்லை. முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள், இருபத்தி ரெண்டு குழுக்கள், சரிங்களா? இருபத்தி ரெண்டு குழுக்களா போயிட்டு ஒவ்வொரு வரைவு குழு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாட்டுல போய் வெவ்வேறு சட்டங்களை அங்கிருந்து கொண்டு வந்து இங்க ஒன்று உட்காந்து இவங்களா சுயமா எழுதலாம். அந்த நாட்டுல போயிட்டு அந்தந்த சட்டங்களை எப்படி இருக்கு, அதுல இருந்து நம்ம எப்படி காப்பி அடிச்சு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பண்ண பண்ணாங்க. அதுல வந்து ஐயா அம்பேத்கர் வந்து சட்ட வரைவு குழுக்குடைய தலைவரா இருந்தாரே தவிர அதுல அவர் மட்டும் இல்ல, அதுலயும் ஏழு பேரு. அதுலயும் வந்து ஐயா சொல்ல சொல்ல எழுதுனாருன்னா பிரேம் பிகாரி அப்படின்றத எழுதியிருக்காரு. அதையும் சட்ட புத்தகத்துல கீழே இருக்கும். இவ்வளவு நடந்துச்சு. ஆனா நீங்க வந்து அம்பேத்கர் அவர்கள் தான் சட்டத்தை எழுதினான்னு சொல்லி எங்க காதுல காது சுத்திக்கிட்டு இருப்போம், பூ சுத்திக்கிட்டு இருப்பீங்க. நாங்க அதையும் கேட்டுக்கிட்டு இருப்போம். ஏதோ ஒண்ணு உங்க பக்கத்து மழை பெய்யுது, ஏன்னா நீங்க எந்த கருத்தாலும் பேசலாம். அதாவது ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க, தேவர் அவருடைய வாழ்க்கை என்பது எப்படி வாழ வேண்டும் அப்படின்றது, பெண்களை பராசக்தியாக என்னது சக்தியின் வடிவமாக வணங்க வேண்டும், தாய்மையாக வணங்க வேண்டும். அதுதான் விவேகானந்தருடைய கொள்கை, அதுதான் வந்து வள்ளலார் கொள்கை, அதுதான் வந்து தேவரையா கொள்கை. ஆனா இவங்களோட கொள்கை வந்து எப்படி தெரியுமா, நீ கருப்பு பைய வெட்டிக்க, எப்படி யாரோட யாரோட வாழ்ந்துக்க, உனக்கு எதுக்கு எல்லை இருக்கு இப்படின்னு சொல்லி எப்படி வேணாலும் வாழலாம், சரிங்களா அப்படின்றவங்களோட கொள்கை. அவங்கள பத்தி நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. ஆனா தமிழருக்கு ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க, இவங்களோட நோக்கம் தமிழர்களை பிரித்தாளணும், தமிழருடைய ஆளுமைகளை சிதைக்கணும் அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கிறீங்க. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா தொடர்ந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.